இந்த சின்ன பாக்ஸ்ல வந்து எட்டு பீஸ் வச்சிருக்காங்க. இதோட ரேட்டு எவ்வளோண்ணா?
ஐநூறு ரூபாண்ணா.
ஐநூறு ரூபா. உப்பு பழமா எவ்வளோண்ணா இது?
அது முப்பது ரூபாண்ணா. அது
முப்பது ரூபா. பாருங்க, இந்த ஒரு பாக்ஸ் வந்து ஹோல்சேல் ரேட்டு முப்பது ரூபா. ஹோல்சேல் ரேட் தானே சொல்றீங்க? ஹோல்சேல் ரேட் தானே சொல்றீங்க?
Wholesale.
Wholesale rate.
Abu All in All Tamil.
Okay. இது இதுல எவ்வளோ?
இது வந்து செகண்ட்.
Second quality. பாருங்க, இது வந்து செகண்ட் குவாலிட்டி. இது எவ்வளவு ரேட்டு?
இது வந்து நாற்பத்தஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா,
நாற்பத்தஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா. நாற்பத்தஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா. அது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எவ்வளவு சொன்னீங்க? ஐம்பத்தஞ்சு ரூபாய்.
ஐம்பத்தஞ்சு.
இது ஆப்பிள் வேறு பத்து கேஜி நானூறு ரூபாய்ங்களா?
கேஜி நானூறு ரூபாய் இது. அது வந்து ரெண்டாயிரம் ரூபாய் ஒன்பது கேஜி.
ஒன்பது கேஜி ரெண்டாயிரம் ரூபா.
இது கிரேப்ஸ் ஷரத் அது.
கிரேப் சரத்து. இது வந்து கிரீன் கிரேப்ஸ்.
அது வந்து கிரீன் கிரேப்ஸ் ஒன்பது கேஜி ஆயிரத்தி நூறு ரூபாய்.
ஆயிரத்தி முன்னூறுல இருந்து ரெண்டாயிரத்தி நானூறு வரையும் இங்க வச்சிருக்காங்க. தரம் வரையும் வச்சிருக்காங்க. ஏகப்பட்ட குவாலிட்டி வச்சிருக்காங்க. நீங்க நேர்ல வந்து இங்க அண்ணன் மண்டியில வந்து நேர்ல வந்து பார்த்து காயை பார்த்து வாங்கிக்கங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் மக்களே. இன்னைக்கு வந்து நம்ம பெங்களூர்ல பிக்கஸ்ட் பெரிய சவுத் இந்தியாவிலே பிக்கஸ்ட் பெரிய மார்க்கெட்டு பெங்களூர் ஹுஸ்கூர் ஃப்ரூட் மார்க்கெட் தான் வந்திருக்கோம். இன்னைக்கு உள்ள பிரைஸ் எல்லாமே நம்ம உங்களுக்கு கடைக்காரங்களை டைரக்டா அவங்களே பேச வச்சு அவங்களே ரேட்டை சொல்லுவாங்க. டைரக்டா வந்து நீங்களே வந்து டைரக்டா கடைக்கு வந்து வாங்கிட்டு போங்க. இங்க அவ்வளோக்கு ரொம்ப வந்து சீப் அண்ட் பெஸ்டா கிடைக்கும். இங்க இங்க வாங்கிட்டு போய் ரீட்டைல்ல அவ்வளோ வியாபாரம் பண்ணலாம், அவ்வளோ சம்பாதிக்கலாம், அவ்வளோ வந்து ரொம்ப ரேட்லாம் கம்மியாக கொடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு ஏக்கர்ல இந்த மார்க்கெட் இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் கடை பக்கத்துல இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு ரேட் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். வேணுங்கிறவங்க இங்க வந்து வாங்கிக்கலாம். ஓகே, வியூவர்ஸ் எல்லாம் வந்து டெய்லி அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம டெய்லி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன், பார்க்கலாம். இது வந்து வாரத்துக்கு மூணு நாள் வந்து இந்த பெங்களூர் ஃப்ரூட் மார்க்கெட்டோட வீடியோ அப்லோட் பண்ணுவேன், கேரண்டி. இது வந்து சவுத் இந்தியாவில பெரிய ஃப்ரூட் மார்க்கெட்டு. உங்களுக்கு பாருங்க, இப்போ வந்து மேலே மூணாவது மாடியில் வந்து உங்களுக்கு எல்லாம் வந்து மார்க்கெட் எவ்வளோ பெரிய எவ்வளோ பரப்பளவில் இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு காமிக்கிறதுக்காக தான் மேலே வந்து மாடியில் வந்து நம்ம ஃபுல் வியூஸ் கவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ பாருங்க, இங்கே இது சவுத் இந்தியாவில் பெரிய மார்க்கெட்டு, இங்கே அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும்.
இப்போ பேர் வந்து ராஜேஷ்.
சொல்லுங்க பாப்பா, சொல்லுங்க. பேர் ராஜேஷ்.
பப்பாயா பப்பாயா கிலோ வந்து இருபத்தஞ்சு ரூபாய். இது வந்து பந்திரா நம்பர்னு வரும்.
ஆ, ரெட் லேடி வரும்.
இதுல ரெட் லேடி வரும்.
ஆ ஓகே,
ஆ ஆனந்த மண்டின்னு சொன்னால எல்லாருக்குமே தெரியும். சிட்டி மார்க்கெட்டோட இந்த மார்க்கெட்டோட ஃபேமஸ் மண்டி பப்பாயில மட்டும்.
எல்லாருக்குமே தெரியும். ஃபேமஸ் மண்டி ஆனந்த் ஆனந்த் மண்டி இருக்குது. இது வந்து பெங்களூர் ஃப்ரூட் மார்க்கெட்ல நீங்கள் வச்சிருக்கீங்க.
Bangalore fruit market electronics C fifty five L K fruit.
இந்த மண்டி பேர் C fifty five L K fruits C fifty five. இங்கே வந்து பப்பாயை வந்து ரொம்ப ஹோல்சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பப்பாயை வந்து பேரு எல்லாமே வச்சிருக்கிறாங்க.
இது வந்து ஆப்பிள் பேரு பத்து கேஜி நானூறு ரூபாய் இது.
இது ஆப்பிள் பேரு பத்து கேஜி நானூறு ரூபாய்ங்களா?
அது வந்து ரெண்டாயிரம் ரூபாய் ஒன்பது கேஜி.
ஒன்பது கேஜி ரெண்டாயிரம் ரூபா.
இது கிரேப்ஸ் ஷரத் அது.
கிரேப் சரத்து. இது வந்து கிரீன் கிரேப்ஸ்.
அது வந்து கிரீன் கிரேப்ஸ் ஒன்பது கேஜி ஆயிரத்தி நூறு ரூபாய்.
கிரீன் கிரேப்ஸ் ஒன்பது கேஜி ஆயிரத்தி நூறுரூவா. பாருங்க, வேற என்ன வச்சிருக்கீங்க?
அவ்வளவுதான். அது பட்டர் ஃப்ரூட் இருக்குது, அது உள்ள இருக்குது பட்டர் ஃப்ரூட்.
பாத்தீங்க, பட்டர் ஃப்ரூட் எவ்வளோண்ணா அது? அவ்வளோடா பட்டர் ஃப்ரூட்டு இரநூத்தம்பது ரூபாய்ங்களா கிலோ?
பட்டர் ஃப்ரூட் வந்து இரநூத்தம்பது ரூபாய் கிலோ.
அது எத்தனை ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்களா செகண்ட் குவாலிட்டிங்களா?
ஃபர்ஸ்ட் அது வந்து juice item. First quality எல்லாம் காலி ஆயிடுச்சு.
juice item, ஜூஸ் ஐட்டம் அது பட்டர் ஃப்ரூட்டு டிமாண்ட் இருக்கு.
டிமாண்ட் இருக்குது கொஞ்சம் ஐட்டம்.
ஓகே, அது இரநூத்தம்பது ரூபாய்ங்களா கிலோ? உங்களுக்கு எவ்வளோ டன்னு வேணாலும் எடுத்து வந்து சொல்லுவாங்க. இதுல இந்த அந்த பெங்களூர் ஃப்ரூட் மார்க்கெட்லேயே பப்பாய் கிண்டு இவங்க தான் பெரிய மண்டி வச்சிருக்காங்க. இவங்க வந்து இவங்கள்ட்ட இருந்து இந்த பெங்களூர் ஃபுல்லாக எல்லாமே சப்ளை ஆகுது. இவங்க டைரக்டா வந்து ஃபார்மர்ஸ் தான் எடுக்கிறாங்க. பாத்தீங்க, வேணுங்கிறவங்க அண்ணன் நம்பர் கான்டாக்ட் பண்ணி. ஆனால் உங்க phone number nine zero seven one zero eight two three five three.
Nine zero seven one zero eight two three five three.
பார்த்துங்க, அண்ணன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ரேட்டை கேட்டு டேரெக்டாக வந்து இங்கேயே வந்து எடுத்துட்டு போகலாம். அவங்க சைஸ் வரைய பப்பா எல்லாம் வச்சிருக்காங்க. ஒரு குமிச்சு குமிச்சு வச்சிருக்காங்க. சின்ன சைஸ் வேணாலும் கிடைக்கும், பெரிய சைஸ் வேணாலும் கிடைக்கும். உங்களை ஃப்ரெஷ் பீஸ் தான், பூராமே ஃப்ரெஷ் பீஸ். அந்த பாக்கையில உங்களுக்கு எல்லாமே தெரியும். அங்க பாருங்க, உள்ள பெரிய மண்டி எல்லாம் வந்து காலி பண்ணி காலி பண்ணிருக்காங்க. இப்போ காலி பண்ணி திரும்ப வந்து லோடு லோடோட ஏற்றி இருக்காங்க. வந்து இறங்கிட்டு இருக்குது பாருங்க. உங்க வேணுங்கிறவங்க பப்பாய் வேணுங்கிறவங்க அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகேண்ணா, பாய். அண்ணா வணக்கம்ண்ணா. உங்க மண்டி பேர் உங்க கடை பேர் சொல்லிட்டு இந்த பழத்தோட டீட்டெயில் கொஞ்சம் சொல்லுங்க.
கடை கடை பேர் வந்து C forty nine mandi number mandi number இது வந்து எஸ்ஏஎஃப் சி அங்காள பரமேஸ்வரி மண்டி நம்பரு மண்டி.
C forty nine mandi number. ஆ ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரம் மண்டி மண்டி பேர். ஓகேண்ணா. இது இந்த குவாலிட்டியில் எவ்வளோ போகுது?
இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அறுபது ரூபாய் ஐம்பத்தஞ்சு ரூபாய் போகுது.
இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பாருங்க, ரொம்ப பெருசா இருக்கு, பார்க்கவே சூப்பரா இருக்கு.
ஆமாம், ஐம்பத்தஞ்சு ரூபாய் அறுபது ரூபாய் அறுபது ரூபாய்.
இது வந்து எவ்வளோ? ஐம்பத்தஞ்சு ரூபா அறுபது ரூபா. அறுபது ரூபா. இது இது எத்தனை குவாலிட்டினா?
இது இது சேம் தான்.
இது இது சேம் தான், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான்.
ஆமாம், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஓகே பாருங்க, குமிச்சு வச்சிருக்காங்க. அது என்ன?
அது வந்து இதில் கைச்சது, அதில் ஒன்று ரெண்டு எடுத்து தான் நம்ம தருவோம்.
அது வந்து இதுல கழிச்சது எவ்வளோ ரேட் இது?
இதுங்க வந்து இதில் கைச்சது கொஞ்சம் கம்மியாக வரும், நாற்பது ரூபா.
ம் அந்த ஃபர்ஸ்ட் குவாலிட்டில இருந்து கழிச்சு வச்சிருக்காங்க. இது வந்து கிலோ நாற்பது ரூபா போகுது.
ஆமாம், நாற்பது ரூபாய் நாற்பது ரூபா Wholesale wholesale rate.
இது ஹோல்சேல் ரேட் தானே சொல்றீங்க? wholesale rate தான். ஓகே. இது இதுல எவ்வளோனா செகண்ட் செகண்ட் குவாலிட்டி.
இது வந்து செகண்டு.
ம் பாருங்க, இது வந்து செகண்ட் குவாலிட்டி. இது எவ்வளோ ரேட்டு?
இது வந்து நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா
நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா. நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா. அது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எவ்வளோ சொன்னீங்க? ஐம்பத்தஞ்சு ரூபாய்.
ஐம்பத்தஞ்சு அறுபது ரூபா.
ஐம்பத்தஞ்சு. வேற தேர்ட் குவாலிட்டி எது வச்சிருக்கீங்க? கம்மியில் இன்னும் கம்மியில்?
தேர்ட் குவாலிட்டி அதெல்லாம் பிடிச்சாச்சு. பையிலுக்குது கொஞ்சம் சிறுசாக இருக்கும்.
ம் தேர்ட் குவாலிட்டி பைய பிடிச்சிருக்காங்க, சிறுசாக இருக்கும்.
அங்கே பைய பிடிச்சி வச்சுக்கிறாங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் சிறுசாக இருக்கும்.
அது எவ்வளோ ரேட்டு போகுது?
அது போதும் முப்பது ரூபாய்க்கு இருபத்தஞ்சி முப்பது ரூபா முப்பது ரூபா முப்பது ரூபா.
முப்பது ரூபா, இருபத்தஞ்சு ரூபா, இருபத்தஞ்சு ரூபா சொல்லலாம்.
ஆமாம்,
ஆ இருபத்தஞ்சு ரூபா, இருபத்தஞ்சு ரூபா பாத்துங்க. இருபத்தஞ்சு இங்க இந்த ஃப்ரூட் மண்டிக்கு வந்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாயிலிருந்து நீங்க எடுத்துக்கலாம், அண்ணன் வாங்கிக்கலாம். ஆனால் உங்க கான்டாக்ட் நம்பர்னா
கான்டாக்ட் நம்பரு கார்டு கொடுக்குறோம்.
கார்டு கொடுங்க.
ஏய் வாமாமா.
பாத்தீங்க, சீதாப்பழம் சீதாப்பழம் வந்து ரேட்டு வந்து எவ்வளோன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் நம்ம. வாங்க. சீட்டு சீட்டு தேர்ட்டி த்ரீ மண்டி வந்து பெரிய வச்சுருக்காங்க. பெரியெல்லாம் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கு பாருங்க. இது எவ்வளோ அந்த இது?
அது நூற்றி முப்பது ரூபாண்ணா.
நூற்றி முப்பது ரூபாங்களா? எத்தனை கிலோ பாக்ஸு?
இது பதினெட்டு கிலோண்ணா. அது பத்தொம்பதுல இருக்கும்.
பதினெட்டு கிலோ பாக்ஸு. இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்களா?
ஃபஸ்ட் குவாலிட்டி தான் இது.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ரொம்ப பெரிய சைஸாக இருக்குது பாருங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இது வந்து நூற்றி முப்பது ரூபா அப்போ கிலோவா?
நூற்றி முப்பது ரூபா கிலோ.
கிலோ பாக்ஸ்க்கு எத்தனை கிலோண்ணா வரும்?
இருபது கிலோ ப்ளஸ் பண்ணி பதினெட்டு கிலோ.
இருபது கிலோ வரும். இருபது கிலோ பாக்ஸு.
ஆ ப்ளஸ் பண்ணி பதினெட்டு கிலோ இருக்கும்.
ம் வேற என்ன low quality, first third quality, second quality?
இதுதான் first Quality.
இதான் first quality, third quality, second quality.
third குவாலிட்டிலாம் நம்மள்ட்ட ஓடாது.
ஆ ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மட்டும் நீங்கள் வச்சுருக்கிறதா?
ஃபஸ்ட் குவாலிட்டி மட்டும் தான் ஓடும்.
நூற்றி முப்பது ரூபா கிலோ பாருங்க.
நூற்றி முப்பது ரூபா.
பெரிய சைஸ் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நூற்றி முப்பது ரூபா கிலோ வைக்கிறாங்க. இப்போ ரேட் ஜாஸ்தியாக இருக்கா கம்மியா? சீசனா அன்சீசனா?
ரேட் இல்லை, சீசன் முடிய போகுது, அஞ்சு சீசனு முடிய போகுது.
சீசன் முடிய போகுது.
இதெல்லாம் கம்மி தான் இருக்கும்.
ஆ, சீசன் முடிய போகுது, அதனால நூற்றி முப்பது அறுபது ஐம்பது இருந்தது.
அதனால நூற்றி முப்பது, இல்லைனாக்கா அறுபது ஐம்பது இருந்தது. இப்போ நூற்றி முப்பது ரூபா ஆகுது.
இப்போ சீசன் இல்லாதனால வந்து ரேட் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ பாருங்க, இந்த உங்க முடிய போகிற சீசன் டைமு.
ஆனால் முடிய போகிற சீசன் டைமு.
ஓகே, பாருங்க, உங்களுக்கு வேணும்னா சி தேர்ட்டி த்ரீ. உங்கள் பேர் என்ன? உங்கள் contact number seven double three eight one double zero double three ஒன்று.
Ezhumalai Ezhumalai seven double three eight one double zero double three one.
ஓகேண்ணா, கஸ்டமர் கால் பண்ணால் அட்டன் பண்ணுங்க.
Ah okay.
Okay மகளே, மகாராஷ்டிராலேருந்து லோடு லோடாக வந்துட்டு இருக்கு. கெத்தா டன்னு?
பதிமூணு டன்.
ஆ, பதிமூணு டன்னு இந்த லாரியில் ஏற்றி வந்திருக்கான் மகாராஷ்டிரா காய்.
நல்லாத காய்.
கேஜி கெத்தா பை?
பதினாறு ரூபாய்.
ஹோல்சேலு
ஆ ಹೌದು ಸರ್.
சார் கம்பலையா? பாத்துங்க, பதினாறு ரூபா சொல்கிறாங்க. அன்னைக்கு வந்து பதினஞ்சு ரூபா இருந்துச்சு இன்னொரு கடையில்.
நல்லாத காய் இது பை. டாப் மால் டாப்.
பார்த்துங்க, ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு ரேட்டு மாறும். பார்த்துங்க, இந்த கடை தான் சி செவன்னு பெங்களூர் ஃப்ரூட் மார்க்கெட்டில் சி செவன் கடை. எல்லா ஃப்ரூட்டும் வச்சுருக்குறாங்க. மாதுளம்பழம் எல்லாமே வச்சுருக்குறாங்க. பார்த்துங்க, இன்னும் குமிச்சு குமிச்சு வச்சுருக்காங்க. பப்பாளி வச்சுருக்குறாங்க. உள்ள போய் கேட்போம் ரேட்டை. பார்த்துங்க, பெரிய மண்டி டி எயிட்டு பெங்களூர்லேயே வந்து பெங்களூர் ஃப்ரூட் மார்க்கெட்டில் இருக்கு. மாதுளம்பழம், தர்பூசணி, ஆரஞ்சு, பப்பாளி எல்லாமே வச்சிருக்கிறாங்க. ரொம்ப பெரிய கடையா இருக்கு. பூரா டன் கணக்கில் வச்சிருக்காங்க. பாக்ஸ் பாக்ஸாக அடுக்கி வச்சிருக்காங்க. வாங்க, நம்ம அண்ணன்ட்ட ரேட்டு இன்னைக்கு எவ்வளோ போகுதுன்ட்டு கேட்போம். அண்ணா வணக்கம்ண்ணா.
சொல்லுங்கள் சார்.
வணக்கம். உங்க பேரு, உங்க கடை பேரு?
ஐயப்பன் ஜி ஜிவி ட்ரெஸ்.
ஐயப்பன் உங்க பேரு.
ம் டி எயிட்டு கடை.
டி எயிட்டு கடை மண்டி பேரு. ஓகே, இன்னைக்கு மாதுளம்பழம்லாம் எவ்வளோண்ணா ரேட்டு போகுது? குவாலிட்டி மேலே குவாலிட்டி வாரியா மக்களுக்கு தெரியப்படுத்துங்க.
குவாலிட்டி மேலே.
இது என்ன குவாலிட்டி இருக்கு?
இது ஏ இது ஏ டூ சார். இது ம்
ஏ டூ. இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா second quality? A two ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான்.
first quality தான் இது. ம்
இன்னைக்கு ரேட் எவ்வளோ போகுது பாக்ஸு இல்லை கிலோ?
இன்றைக்கி பாக்ஸ் விலை ஆயிரத்தி ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா சார்.
ஆயிரத்தி அறுபத்தொம்போதா?
ஆயிரத்தி அறநூற்றம்பது.
அறுநூத்தொம்பது. ஆயிரத்தி அறுநூத்தொம்பது ரூபா. பார்த்துங்க, ஏ டூ ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான். இது என்ன, எல்லாம் ஒரே குவாலிட்டியா?
இது ரெண்டுமே ஏ டூ, அது A three sir.
A two A three அது எவ்வளோ கிலோ?
அது ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா.
ஆயிரத்தி ஐநூற்றம்பதா? ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா. பார்த்துங்க, ஏ த்ரீ. இதுனா பெரிய சைஸு
பெரிய சைஸ் எஸ்பிஎல்லுங்க சார். அது எஸ்பிஎல் ஸ்பெஷல்.
எஸ்பிஎல் ஸ்பெஷலு.
அது அது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
எவ்வளோ இது? ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
ம் எடுங்க எடுங்க, பரவாயில்ல.
ஆயிரத்தி தொள்ளாயிரம் எடுக்கலாம்ல? பார்த்துங்க, ஸ்பெஷல் இருக்கிறதுல பெரிய குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்பெஷலு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா கிலோ. ஆயிரத்தி தொள்ளாயிரம் இது பாக்ஸு, பத்து கிலோ பாக்ஸ்.
பாக்ஸ்
ஓகே, இது உள்ள போலாங்களா? வேற எது கம்மியில இருக்குங்களா? தேர்ட் குவாலிட்டி இதுலண்ணா ரொம்ப பெரிய சைஸா இருக்கு.
அது ஒரு ஸ்பெஷல்.
ஸ்பெஷலு
அது வந்து ட்ரிபிள் எஸ். அது triple S.
triple Triple S. இது எவ்வளோ பாக்ஸ்?
இது பாக்ஸ் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா.
ரெண்டாயிரத்தி முந்நூறுவா மக்களா. ரொம்ப பெரிய சைஸா இருக்குது. ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா பாக்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கு. ரெண்டாயிரத்தி முந்நூறுவா பாக்ஸ், பத்து கிலோ பாக்ஸ்.
ஓகேண்ணா, இதெல்லாம் ஒரே குவாலிட்டிங்களா இல்லை வேற குவாலிட்டிங்களா?
இல்லை, வேறு வேறு குவாலிட்டி.
இதுல இதுல எவ்வளோ?
அதில் சிங்கிள் எஸ் இருக்குது.
சிங்கிள் எஸ் இதெல்லாம் எவ்வளோ ரேட்டு?
அது ரெண்டாயிரத்தி நூறுரூபா.
ரெண்டாயிரத்தி நூறு சிங்கிள் எஸ். Single S. வாங்க அப்படி உள்ள போகலாம். உள்ள வேற என்ன வேற என்ன வச்சிருக்கீங்க? இதெல்லாம் வேற முதல்ல இன்னும் கம்மியில வாங்கி வியாபாரம் பண்றவங்களுக்கு
வேறு மாதுளை இதெல்லாம் லூஸு அதெல்லாம் காலேஜ் பி லூஸு லூஸு அதெல்லாம் காலேஜ்.
பி லூஸு ஸ்டார்டிங் எவ்வளோ இருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும்?
ஸ்டார்ட் ஆனால் உங்களுக்கு வந்து ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு நல்ல குவாலிட்டி கிடைக்கும்.
கம்மி நல்ல குவாலிட்டியாகவே கிடைக்கும் உங்களுக்கு.
கம்மி சைஸு அது அந்த மாதிரி.
ஆயிரத்தி முந்நூறு சைஸ் வாரியா? சைஸ்லாம் இப்போ சைஸ் எது காமிக்க முடியுங்களா? இல்லை, சேல்ஸ் ஆயிடுச்சு.
இல்லை, எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சு.
இப்போ பாத்தீங்க ஆயிரத்தி முந்நூறுல இருந்து நல்ல மாதுளம்பழம் இங்க வந்தீங்கன்னா நல்ல மாதுளம் வாங்கி ஆயிரத்தி முந்நூறுவா பத்து கிலோ பாக்ஸ்.
ம்
ஆயிரத்தி முந்நூறுல இருந்து ஹையஸ்ட் எவ்வளோண்ணா வருங்க?
ஹையஸ்ட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி நானூறு
ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி நானூறு.
நானூறு.
ஓகே, ஆயிரத்தி முந்நூறுல இருந்து ரெண்டாயிரத்தி நானூறு வரையும் இங்க வச்சிருக்காங்க. தர வரையா வச்சிருக்காங்க, ஏகப்பட்ட குவாலிட்டி வச்சிருக்காங்க. நீங்க நேர்ல வந்து இங்க அண்ணன் மண்டிக்கு வந்து நேரா வந்து பார்த்து காயை பார்த்து வாங்கிக்கிங்க. நான் உங்க ஃபோன் நம்பர்னா nine six three two five zero seven eight three seven.
Nine six three two five zero seven eight three seven.
உங்களுக்கு மாதுளம்பழம் வேணும்னா அண்ணன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டி எயிட் மண்டி நம்பர் மண்டி அண்ணன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டேரெக்டாக இங்கே வந்து வாங்கிக்கலாம். வேற என்னென்ன வச்சிருக்கீங்க?
Seven K G ஒன்றரை.
ஒன்றரை கேஜி பாத்துங்க, ஒரு பழம் வந்து ஒன்றரை கேஜி வருது. கே கிலோ வந்து இருபத்தஞ்சு ரூபா. உங்களுக்கு மொத்தமா வேணும்னா அவ்வளோ நிறைய அடுக்கி வச்சிருக்காங்க பாரு, குமிச்சு வச்சிருக்காங்க. உங்களுக்கு வேணுங்கிறவங்க அண்ணன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இது எவ்வளோண்ணா கிலோ வாட்டர் மெலானு?
அது கேஜி கம்மி தான், அது பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா. இன்னும் கம்மி
கம்மினா பன்னெண்டு பதிமூணு அப்படி கொடுப்போம்.
பன்னெண்டு பதிமூணு. இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்களா?
செகண்ட்
பத்து ரூபாயிலே இருக்கு.
செகண்ட் குவாலிட்டி இது பத்து ரூபாயில இருந்து இருக்கு.
பத்து ரூபால இருக்குது செகண்ட் குவாலிட்டி. ம்
செகண்ட் குவாலிட்டி பத்து ரூபாய்ங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பதினஞ்சு ரூபா. பதினஞ்சு ரூபா இன்னும் கம்மி பண்ணுவீங்களா? நம்ம சேனல் பாரு சொன்னா
ஆ, கம்மி பண்ணலாம்.
இன்னும் கம்மி பண்ணலாம்.
சேனல் பாரு சொன்னா ஒரு ரெண்டு ரூபா கம்மி பண்ணுவீங்களா?
ரெண்டு ரூபா கம்மி கொடுக்கலாம்.
பாத்துங்க, Abu Allinalltamil நம்ம சேனல் பாரு சொன்னாங்கன்னா சொன்னீங்கன்னா இரண்டு ரூபா கிலோவுக்கு கம்மி பண்ணிக்குவாங்க. ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகேங்க.
மக்கள் கஸ்டமர் ஃபோன் போட்டால் அட்டன் பண்ணி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்க.
ம்
டேரெக்டாக இங்கே வந்து வாங்கி சொல்லுங்க.
சொல்கிறோம்.
ஓகேங்களா?
சரி சார், ஓகே.
ரொம்ப நன்றிண்ணா. பெங்களூர் சவுத் இந்தியாவிலே பெரிய fruit market Huskur gate fruit market தான் பெருசு, சவுத் இந்தியாவிலே பெருசு. இங்கே அந்த ஃப்ரூட் மார்க்கெட்லேயே வந்து கேபிஆர் மண்டிக்கு தான் வந்திருக்கோம். நம்ம ரேட்ல இன்னைக்கு எவ்வளோ ரேட்டுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆப்பிள் வச்சிருக்காங்க, கிரேப்ஸ் வச்சிருக்காங்க, ஆரஞ்சு வச்சிருக்காங்க. அண்ணா வணக்கம்ண்ணா, உங்க பேர் உங்க மண்டி பேர் எல்லாம் சொல்லிட்டு கொஞ்சம் டீட்டெயில் சொல்றீங்களா? எப்ப சொல்லலாம்?
இது பத்து கேஜி நான் கேட் சேர்த்து பழம் ஒன்பது கேஜி கிடைக்கும்.
பத்து கேஜி பழம் ஒன்பது கேஜி ஆயிரத்தி ஒன்பது ரூபா.
ஆ, ஆயிரத்தி ஒன்பது ரூபாய் விலை. ஆ, கிரேட் சேர்த்து.
கிரே கிரேடோட சேர்த்தா கிரேடோட சேர்த்து ஆயிரத்தி ஒன்பது ரூபா.
ஆ,
பாத்துங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா கிரேடோட சேர்த்து ஒன்பது கிலோ வர்றது.
இது வந்து இது வந்து Seedless white.
Seedless white. ம் எவ்வளோண்ணா அது?
ஆ, இது வந்து ஆயிரம் ரூபாய் இருக்குண்ணா விலை.
ஆயிரம் ரூபா. ஆ, கிரேடோட சேர்த்துங்களா?
கிரேடோட சேர்த்து ஆயிரம் ரூபாய்.
கிரேடோட சேர்த்து இங்க பாருங்க, குமிச்சு வச்சிருக்காங்க.
அது வந்து பெங்களூர் ப்ளூ. அது ஆ, அது நானூற்றம்பது ரூபா உங்களுக்கு கிரேட்டோட சேர்த்து.
இது பெங்களூர் ப்ளூ. கிரேடோட சேர்த்து கிரேடோட சேர்த்து நானூத்தி ஐம்பது ரூபாய்ங்களா? பாத்துங்க, ஒவ்வொரு கடைக்கு ஒரு ரேட் மாறும். இங்க வந்து இன்னும் ஐம்பது ரூபா கம்மியாவே சொல்லியிருக்கிறாங்க பாத்துங்க.
குவாலிட்டி தானே. குவாலிட்டி தான் ரேட்டு.
ஆமா, குவாலிட்டி தான் ரேட்டு.
இதெல்லாம் ஃபர்ஸ்ட் கட்டிங்கு டாப் சர்வ்.
ம் நான் இந்த ஆப்பிள் எவ்வளோ? எத்தனை கிலோ வராது?
இந்த ஆப்பிள் காஷ்மீர் ஆப்பிள் ಅದ.
Kashmir apple five hundred rupees.
five hundred rupees ಇದೆ.
எத்தனை கேஜி அது?
ತೀನ್ ಲೈನ್ வருது, அது மூணு லைன்.
ஆ
ಅದು ஏழு கிலோ வருது அது.
ஏழு கிலோ வராது.
ಹ್ಮ್ ಅದು ಇರಾನ್ ಆಪಲ್, ಅದು ஆயிரத்தி இருநூறு ரூபாய்.
ஆ எதுனா இதுனா இது ஈரான் ஆப்பிள்.
ಹಾ, ಇರಾನ್ ಆಪಲ್ பத்து கேஜி. ಹ್ಮ್ ಹ್ಮ್ பத்து கேஜி ஆயிரத்தி இருநூறு.
எவ்வளோ? பத்து கேஜி எவ்வளோ? ஆயிரத்தி இரநூறு.
ಹ್ಮ್ ಹಾ, மூணு இரான்.
ஆயிரத்தி இரநூறு. இது மூணுமே ஈரான் ஆப்பிள் தானேங்களா? இது எவ்வளோ ரேட்டு?
அது ஆயிரம் ரூபாய் ஆப்கானிஸ்தான் ஆப்பல்.
இது ஆப்கானிஸ்தான்.
ಹಾ, ஆயிரம் ரூபாய் பத்து கிலோ.
இது பாக்ஸ் ஆயிரம் ரூபாய். பத்து கிலோ பாக்ஸ் ஆயிரம் ரூபாய். வேற எதுவும் இந்த கம்மியில வச்சுக்கீங்களா?
காஷ்மீர் ஆப்பல் அது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் காஷ்மீர்.
காஷ்மீர் ஆப்பிள் ஆயிரத்தி ஐநூறு ரூபா. எத்தனை கிலோ பாக்ஸ்?
ಹ್ಮ್ பதினஞ்சு கேஜி, பதினஞ்சு கேஜி.
பதினஞ்சு கேஜி ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா? பாத்தீங்க மக்களே, இது வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. காஷ்மீர் ஆப்பிள் ஆயிரத்தி ஐநூறு ரூபா. பத்து கிலோ பாக்ஸ், பதினஞ்சு கிலோ பாக்ஸ்.
பதினஞ்சு கிலோ.
இது ஆரஞ்சுனா
ಇದು ಕಿನೋ ಇದು. ಹ್ಮ್ ஆயிரத்தி நூறு ரூபாய் ಹ್ಮ್ இருபத்தஞ்சு கிலோ.
ஆயிரத்தி நூறு ரூபா கிலோ. இருபத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி நூறு ரூபா. பாத்தீங்க, இருபத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி நூறு ரூபா இந்த ஆரஞ்சு.
ಹ್ಮ್
பாத்தீங்க, ரொம்ப ஃப்ரெஷ்ஷா வச்சுருக்காங்க. உங்களுக்கு வேணுங்கிறவங்க சி ஃபிஃப்டி ஒன்னு கடை மண்டிக்கு அவங்க நம்பர்லாம் தருவாங்க.
ಎಲ್ಲ ಫ್ರೆಶ್.
நம்பர் கால் பண்ணி டைரக்டா இங்க வந்து நீங்க எடுத்துக்கலாம். ஆனா உங்க ஃபோன் நம்பர் சொல்றீங்களா?
Nine double four eight zero four seven three eight one.
Nine double four eight zero four seven three eight one. ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
பழத்தோட ரேட்லாம் பார்த்துருப்பீங்க. எல்லா கடையிலையும் வந்து கடைக்காரங்களும் அந்த ரேட்லாம் சொல்லியிருப்பாங்க. நம்ம ஏதோ வந்து மார்க்கெட்டில் ஃபுல்லாக வந்து நம்மளே வீடியோ பிடிச்சி நம்மளே ரேட்லாம் சொல்ல கிடையாது. இது வந்து கடைக்காரங்களும் அங்கே என்ன இன்றைக்கி என்ன விலை போகுது அந்த ரேட்லாம் சொல்லியிருப்பாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.